என் செல்ல பிள்ளையே, இந்த வராகியின் உருவத்தை கண்டுவிட்டதாலேயே உனக்கான உறவை உன்னிடமே கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். நீ விரும்பிய உன் மனதிற்கு இனிமையான உறவாக இருக்கக்கூடிய உன் துணையாக இருந்தாலும் சரி, நீ விரும்பி ஏங்கிய குழந்தை செல்வமாக இருந்தாலும் சரி, எல்லாமே உன்னிடம் மிகவும் சரியாக தானாகவே வந்து சேரத்தான் போகிறது. அதை பற்றிய ஒரு நல்ல செய்தியும் இன்னும் இரண்டு மணி நேரத்திற்குள்ளாகவே உன்னை தேடி வரும். இன்னும் நான் நினைத்தது நடக்கவில்லையே என்பதுதானே உனது ஏக்கமாகவும் எதிர்பார்ப்பாகவும் இருந்தது. எங்கு நினைத்தது நடக்காமலே போய்விடுமோ, இப்படியே வருத்தப்பட்டு வாழ்ந்து விடுவோமோ என நீ அஞ்சவே வேண்டாம். உனக்கான நல்ல செய்தி உன் உறவிடமிருந்து கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது எனது பொறுப்பு. நீயும் உன் குடும்பமும் உனக்கான உறவும் இனி சந்தோஷமாய் இன்பமாய் முகமகிழ்வோடு மனமலர்ச்சியோடு வாழத்தான் போகிறீர்கள். இத்தனை நாட்களாக துன்பம் மட்டுமே இருக்கிறது என்றுதானே வருத்தப்பட்டாய். துன்பங்களுக்கு இடையில்தான் உனக்கான வாய்ப்புகளையும் நான் ஒளித்து வைத்திருந்தேன். நீ அதை கண்டுகொள்கிறாயா அல்லது கண்டுகொள்ளாமல் தவறவிட்டு வருந்துகிறாயா என பார்த்து கொண்டே இருந்தேன். ஆனால் இந்த வராகியின் உருவத்தை கண்டதும் அன்போடு ஆசையோடு என்னை நோக்கி ஓடி வந்து விட்டாய் அல்லவா? இனிமேலும் உனக்கானதை நீ எதிர்பார்த்தபடி உன் கைகளில் ஒப்படைக்காமல் இருந்து விட மாட்டேன். எல்லாவற்றையும் நீ ஆசைப்பட்டபடியே உனக்கு செய்து முடித்து உனக்கான வெற்றியை இந்த உலகத்திற்கே காட்டப்போகிறேன் என் செல்லமே. இனி எல்லாமே நல்லதாக மட்டும்தான் நடக்கும். நீ ஆசைப்பட்ட ஒவ்வொரு விஷயங்களையும் அழகாய் மனமகிழ்வோடு நீ பெறுவதற்கான நேரம் வந்துவிட்டது. தோல்வி உன்னை துரத்துகிறதே என்று பயப்படாமல் வெற்றியை நோக்கி ஓடிக்கொண்டே இரு. உனக்கான வெற்றி கயிற்றை நீ தொடப்போகிறாய். அதை பற்றிய நல்ல செய்தி, நீ ஜெயிக்கப் போகிறாய், நீ நினைத்தது நடந்துவிட்டது என்பதை பற்றிய நல்ல செய்தி இன்னும் இரண்டு மணி நேரத்திற்குள் உனக்கு வந்து சேரும். ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்க வேண்டிய அடிப்படையான நல்ல குணம் என்ன தெரியுமா? முதலில் மற்றவர்களுக்கு எப்படி இருக்கிறாரோ என்னவோ, தனக்கு தானாவது உண்மையாக இருக்க வேண்டும். தன் மனம் சொல்லுவதை கேட்டு தன் மனதில் தான் நினைப்பதை செய்யக்கூடிய ஆளாக மனிதர்கள் இருந்தாலே எல்லாம் சரியாக சிறப்பாக இருக்கும். வெற்றி என்பதை இங்கு யாருக்கும் நான் முடிவாக எழுதவும் மாட்டேன், தோல்வியை வீழ்ச்சியாக எழுதி வைக்கவும் மாட்டேன். தோல்வி அடைந்தவர் நிச்சயம் வெற்றி பெறுவார். வெற்றி பெற்றவர் ஒரு நாள் இல்லாவிட்டால் ஒரு நாள் கொஞ்சம் சரிந்து போகத்தான் செய்வார். ஆனால் இரண்டுமே அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போய்க்கொண்டே இருக்கும்படி நான் பார்த்து கொள்வேன். வெற்றியோ தோல்வியோ அடுத்த வெற்றியை நோக்கிதான் நீ யோசிக்க வேண்டுமே தவிர கீழே சரிந்து போக யோசிக்காதே என் செல்லமே.
உன்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் முயற்சிக்கும் செயலுக்கும் நம்பிக்கைக்கும் ஏற்றாற் போலவே உன் செயல்களை பொறுத்து உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை உண்டாக்கப் போகிறேன். மற்றவர்களால் முடியாததை செய்து காட்டுவதுதானே திறமை. அப்படிப்பட்ட உனது திறமையால் முடியாததை முடித்து காட்டு. நிச்சயமாக நீ எதிர்பார்த்ததை உன் வசமாக உன் வராகி அம்மா நான் கொண்டு வந்து தருவேன். கற்றவர்களிடமிருந்து நீ கற்பதை காட்டிலும் இப்போது புதிதாக கற்றுக்கொண்டிருக்கிறார்கள் அல்லவா, அவர்களிடமிருந்து நீ எந்த விஷயத்தையும் கற்றுக்கொள்வது மிக சிறப்பானதாகவும் சுலபமானதாகவும் இருக்கும். ஏனெனில் உனக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களும் உனக்கு இருக்கக்கூடிய குழப்பமும் உனக்கு இருக்கக்கூடிய மனப்பிரச்சனையும் எல்லாமே அவர்களுக்கும் இருக்கும். அவர்கள் உன்னை தெளிவாக புரிந்து கொண்டு உனக்கு தேவையானதை சொல்லிக் கொடுப்பார்கள். அதனால்தான் உன் வயதில் இருக்கக்கூடிய மனிதர்களிடம் நெருக்கமாக பழகு. ஆனால் அந்த பழக்கம் நல்ல விதத்தில் இருக்க வேண்டும் என சொல்கிறேன். அது நிச்சயமாக உனக்கான ஏற்றத்தை முன்னேற்றமாக உன் வாழ்வில் உண்டாக்கி கொடுக்கும். எந்த ஏற்றத்துக்கும் இரக்கம் உண்டு, எந்த துன்பத்திற்கும் ஒரு இறுதியும் உண்டு, எல்லா முயற்சிகளுக்கும் பலனும் உண்டு என்பதை மறவாதே. உன் முயற்சிகளுக்கான பலனைத்தான் இப்போது மிகவும் சந்தோஷமானதாக உன்னிடமே கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். நீண்ட நாட்களாகவே நீ எதிர்பார்த்த அந்த உறவோடு சேர்ந்து உன் வாழ்க்கை அழகாய் ஆரம்பமாகப் போகிறது. இனி எல்லா நாட்களும் நீ கண்ட கனவு நாட்களைப் போலவே சந்தோஷமானதாக அமையப் போகிறது. நீ செய்த தவறுகளையெல்லாம் மன்னித்து என்னிடம் இதைத்தானே மன்றாடி கேட்டாய். எப்படியாவது என் துணையும் நானும் சேர்ந்து வாழ வேண்டும், சந்தோஷமாக எங்கள் குடும்பமும் இல்லமும் உள்ளமும் குல குளிர்ந்து மகிழ்வோடு வாழ வேண்டும் என கேட்டாய். அதை அப்படியே உனக்கு அமைத்து கொடுத்து உன் உள்ளமெல்லாம் குதூகலித்து ஆர்ப்பரிக்க கூடிய வகையில் ஆரவாரத்தோடு உங்கள் வாழ்க்கையை ஆரம்பித்து வைக்கப் போகிறேன். உனக்கும் உன் குடும்பத்திற்கும் என் அருளையும் ஆசீர்வாதத்தையும் கொடுப்பதற்காக தான் இப்போது உனக்கு நான் காட்சி கொடுத்தேன். இனி எதை நினைத்தும் வருந்தாதே. எல்லாமே நீ நினைத்தது போலத்தான் நடக்கும். உனக்கு துணையாய் நான் இருப்பேன்.